ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எள்ளொப்பு மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழ இறைவி நிறம் நல்ல பவளம் கல்லிருக்கும் ரோஜா பூ கண்ணங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் அல்லி கற்பக பூவின் தோள்கள் புள்ளிருக்கும் வேளூர் பூவை உன்னங்கமெலாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன் வல்லவளு அருளாலே வரும் துயரை போக்கிய ஒரு வரம் தந்து காக்க வருவாய் அம்மா தீஸ்வரன் கோவில் வளர்ந்த இயல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய் பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய் வேல் கேட்ட பிள்ளைக்கும் செந்தூரில் சம செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய் விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய் நூல்கேட்ட ஞானத்தில் நூறு கவி நோக்கி நீ எது கொடுத்தாய் நொடிப்பொழுதிலின் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய் வாழ்வரசீனி எனது வரும் காலம் செல்வங்கள் வரும் காலமாக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த நாயகியே வளம் காண வைக்குமுமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தாய் என்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார் தலைமகளும் உன் சந்நிதியில் தலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார் ஒன்று எதிரி நிலை கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ சிறு இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவியவள் அல்லவோ ஆயகல எத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ அறியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ வாயுவன வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அம்மா தீஸ்வரன் கோவில் வளர்த இயல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி தரணியிலே இழிப்புகள் வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரைப்பு மாது போற்றி மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தழிக்கும் அரசி போற்றி மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியம் விசாலாட்சி புனிதவும் உமதேவி போற்றி மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்ந்த இயல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர் குதவ வேண்டும் மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும் கலைதவளும் மேடையில பூமாலை அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும் கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வம் எல்லாம் காட்சி தந்தருள வேண்டும் நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும் நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும் வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய் அம்மாவை தீஸ்வரன் கோவில் வளர்தியல் நாயகிய வளம் காண வைக்கும் சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன் தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன் புரியாமல் எடுத்த இப்பிரவிதனில் மங்கையரின் போகத்தை அழந்திருந்தேன் பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன் திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாய் விரதம் வைத்தேன் தித்திக்கும் அருள் தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்கார சைத்தேன் பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய் அம்மாவை தீஸ்வரன் கோவில் வளர்த இயல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் திருக்கழு குன்றத்தில் கழுகுக்கு மதியத்தில் தினம் தோறும் சோறு உண்டு திருநாளாம் பொங்கலில் எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு வருடத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிர்கின்ற பாம்பிற்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உன என்னும் அடியேனுக்கென்ன உண்டு அன்று தினம் மலர்ந்தபடி இன்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும் மறந்திடல் முறையாகுமா அம்மாவை தீஸ்வரன் கோவில் வளர்த இயல் நாயகியே வளம் காண உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கழுத எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே இருக்கும் காளை மாடாகவே பிறந்திடில் நிச்சயம் கால் இருக்கும் பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும் பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும் அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உன என்று யாரென குதவுவார்கள் ஆரறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் என் விழியில் வடிந்து நீரோடலாமா அம்மாவை தீஸ்வரன் கோவில் வளர்த நாயகியே வளங்கான வைக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும் பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புது காண வேண்டும் கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் நம்பி வந்தே மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்யுகின்றேன் பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எமக்காருள்க அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த இயல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்து நீ ஏறிட்டு பார்க்கவில்லை இருக்கரம் கூப்பி உன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும் கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கி விட்டேன் காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு மகள் கேட்டு தான் எதுவும் மறுப்பதில் முறையில்லை மனமிறங்கி வந்தருள்க அம்மாவை தீஸ்வரன் கோவில் வளர்த இயல் நாயகியே வளம் காண வைக்குமுமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்